குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு அழகான கதை தான். வாங்க குழந்தைகளே, கதைக்குள்ள போலாம். நம்ம பார்க்க போற இன்றைய கதையில ரெண்டு வெவ்வேறு கேரக்டர் இருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, பின்னி ஒண்ணு, பிச்சி இன்னொருத்தர். இவங்க ரெண்டு பேரும் மனிதர்கள் கிடையாது, மரங்கள். பின்னி அப்படிங்கிற மரம் பெரிய மரம், கிளை பரப்பி விரிந்து அதிக பேருக்கு நிழல் கொடுக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய மரம். ஆனா பிச்சிங்கிறது பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன மரம், அவ்வளவுதான். இப்போ பின்னியும் பிச்சியும் ஒரு வழித்தடத்துல இருக்காங்க. போற வரக்கூடிய மக்கள் எல்லாமே நம்ம பின்னி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்துட்டு பெரிய மரம், அதனால அவங்களோட நிழல்ல தங்கிட்டு போவாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. இந்த பின்னி என்ன பண்றாங்க, பிச்சிய அப்பப்போ திட்டுறாங்க அல்லது ஏளனமா பாக்குறாங்க. நீ எல்லாம் இத்தினூண்டு இருக்கியே, அந்த என்ன பாரு, நான் எவ்வளவு பெருசா இருக்கேன், எல்லாத்துக்கும் நிழல் தர்றேன் அப்படின்னு பின்னிக்குள்ள ஒரு கர்வம் வந்துருது. பிச்சிய அடிக்கடி ஏளனமா பாக்குது, ஏளனமா சிரிக்குது, ஏளனமா பேசுது, திட்டுது. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. ஒரு நாள் அந்த இடத்துல பெரிய அளவிலான மழையும் புயலும் வருது. அப்படி வர்ற சமயத்துல பிச்சி வந்துட்டு காத்துக்கு வளைஞ்சு கொடுத்துருது. ஆனா பின்னியால அந்த காத்துக்கு வளைய முடியல. இதுவே பின்னிக்கு பெரிய பிரச்சனையாயி பின்னி காத்தோட அப்படியே அடிச்சு சாஞ்சிருது. ஆனா பிச்சி சாயல, அப்படி வளைஞ்சு கொடுத்து போயிடுது. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அந்த வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது பிச்சிக்கிட்டு இருந்திருக்கு. பின்னிக்கிட்ட ஒரு மிகப்பெரிய நிழலை பரப்பி எல்லாருக்கும் உதவக்கூடிய தன்மை இருந்திருக்கு. ஸோ குழந்தைகளே, நம்ம வந்துட்டு ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். அது அவங்களோட நேரம் வரையில சரியான முறையில வெளிப்படும். இதை புரிஞ்சு நாமளும் நம்முடைய வாழ்க்கையில நடப்போம். நன்றி, வணக்கம்.